அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டிக் கொண்டு வந்து அவர் அங்கே பேசுனது, அவரை உபசரித்த விதம். சீமான் நினைத்தது என்னவென்றால், ஏற்கனவே நம்ம தம்பி விஜய் விஜய்னு பேசி எல்லாத்துக்கும் அவருக்கு நம்ம முட்டு கொடுத்தோம். நீங்கள் அந்த அவருடைய தொடர்ந்து அரசியல் வீடியோவை பார்த்தீங்கன்னா எதை ஒன்றையும் அவர் குறைந்தபட்சம் ஒரு மாதம் கூட சொன்னதே திருப்பி பேசவே மாட்டார், இருக்கவே மாட்டார்.
உறுதியாக இருக்க மாட்டார்,
நீங்கள் இதை முடிச்சுட்டு வரேன். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படியாவது விஜய் கூட சேர்ந்து நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவோம், நமக்கு தான் அறிவு அதிகமாக இருக்குது, தம்பி நான் குட்டிக்கதை பேச வந்தவள தம்பி அப்படின்னு பேசுவார். அதே ஒரு வாரத்துக்கு முன்னே நீங்கள் சினிமாவில் வசனம் பேசுகிறதா நினைக்காதீங்க விஜய, வராம்பார் என் தம்பி. அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் துண்டிச்சிங்கன்னா, தம்பி பஞ்சு டைலாக் பேச வந்தவன்ல தம்பி, நான் நெஞ்சு டைலாக் பேசுகிறேன், வராம்பார் ஒருத்தன் என் தம்பி வராம்பார்லாம். இதெல்லாம் எதுக்கு பேசுறதுன்னா, அவர் முதுகில் ஏறிக்கொண்டு நம்ம சவாரி செய்து இந்த அதிகாரத்திற்கு வந்து விடலாம்னு நினைத்தார். அதையெல்லாம் விஜயினுடைய மாநாடும் விஜயினுடைய செயல்பாடும் மண்ணள்ளி போட்டு குழி தோண்டி புதைத்து விட்டதால் இன்னைக்கு கோபம் அதிகமாகி மனநிலை பிறழ்ந்து முற்றிய நிலையில் இருப்பதால் தான் இந்த மாதிரி வார்த்தை பேசுறார். இதுக்கு.